ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ தீபக். இன்னைக்கு என்ன நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபக் பற்றின ஒரு அப்டேட். தீபக் பற்றின அப்டேட்னா என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? தீபக்கோட காலேஜ் லைஃப். இப்போ இந்த காலேஜ் லைஃப் வந்து ஒரு 3 மந்த்தாக போயிருக்கு. ஸோ இதில் அவன் எப்படி என்னென்னலாம் கற்றுக்கிட்டான் அப்படிங்கிறத வந்து இப்போ அவனே சொல்ல போகிறான். அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ காலேஜ் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம தீபக்கிட்டே கேட்போம். அவனே சொல்லுவான் எப்படின்னு. எப்படி போயிட்டுருக்கு தீபக் சொல்லு.
எப்படி ஒரு மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது, ஜாலியாகவும் இருக்குது.
ஆ
புது ஃப்ரெண்ட்ஸு, புது ஸ்டாஃபு,
ஓகே.
புது என்விரான்மெண்ட்டு, ஏதோ ஒரு மாதிரி ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
ஸ்கூலுக்கும் இந்த காலேஜுக்கும் என்ன உனக்கு உன்னுடைய படிப்பு எல்லாம் ஒன்று தான், ஸ்கூல் காலேஜ் எல்லாமே ஒன்று தான் இருக்கும். பட் இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் உனக்கு தெரியுது?
ஸ்கூல் போனால் எப்போ தான் ஸ்கூல் முடியுமோன்னு இருக்குது.
ஓகே
காலேஜ் போனால் அதை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஓகே. வீட்டுக்கு போகாமே இன்னும் கொஞ்சம் காலேஜ்லேயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருது.
டக்குன்னு டைம் முடிஞ்சிருது காலேஜில்.
ஆனால் இருக்கலாம், காலேஜ்லேயே இருக்கலாம்னு தான் தோணுது.
ம்
ஓகே சரி, நல்லா. அது ஏன்னா காலேஜ் லைஃப் எல்லாமே இப்போ ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்குங்க. என்னை பொறுத்தளவுக்கு, ஏன்னா நானும் காலேஜ் படிச்சிருக்கேன். 3 வருஷம் காலேஜ் படிச்சிருக்கேன், டிப்ளமோ. ஏன்னா நானும் காலேஜ் படிச்சிருக்கேன், 3 வருஷம் டிப்ளமோ. செம்ம ஜாலியாக போகும். டேஸ் ஸ்காலர் தான் நானும். அதே மாதிரி தம்பி டேஸ் ஸ்காலர் தான், வீட்டிலேருந்து தான் போயிட்டு வந்துட்டு இருக்கான். எனக்கு ஹாஸ்டலில் வந்து சேர்ற ஐடியாவே அன்னைக்கு கிடையாது. அதனால தம்பி நான் ஹாஸ்டல் சேர்த்தல அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு தோணுச்சு. நம்ம டேஸ் ஸ்காலராகவே போயிட்டு வரட்டும், வீட்டில் இருந்தால் ஜாலியாக இருக்கும். ஹாஸ்டல் இன்னும் ஜாலியாக இருக்கும். ஏன்னா அது ரொம்ப லாங்காக நம்ம ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் கொண்டு போய் அங்கே அந்த மாதிரி காலேஜில் சேர்த்துனா நம்ம போயிட்டு வர முடியாது. அதனால வந்து ஹாஸ்டல் போடலாம். ஸோ இங்கே 50 கிலோமீட்டருக்குள்ளே தான் நம்ம பார்க்கணும் காலேஜ். அதனால வந்து நம்ம டேஸ் ஸ்காலராகவே போயிட்டு வந்துடலாம் அப்படின்றத தீபக் வந்து டேஸ் ஸ்காலர் ஜாயின் பண்ணிட்டோம். எப்படி பஸ்ஸில் நல்லா ஜாலியாக இருக்குமே, பஸ்ஸில் வரதும்?
ஜாலியாக தான் இருக்குது. ஸ்கூல் பஸ்ஸோட இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
ஸ்கூல் பஸ்ஸில் என்ன இருக்குது, காலேஜ் பஸ்ஸில் உனக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
காலேஜ் பஸ்ஸில் வந்து பாட்டு கேட்கலாம், அது ஒன்று தான் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
நோட் பண்ணிங்களா? நான் காலேஜ் வரப்போ நானும் காலேஜ் பஸ்ஸில் தான் போனேன். ஆனால் அதில் ஆடியோ கிடையாது, பாட்டெல்லாம் ஓடவே ஓடாது. ஸ்பீக்கரே பிடுங்கி வச்சுருப்பாங்க. பஸ்ஸு வந்து காலேஜுக்குள்ளே வர்றப்போ ஸ்பீக்கரோடலாம் வரும். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுருப்பாங்க. ஒரு பாட்டு ஓடாது, ஒன்றும் ஓடாது நான் படித்த காலத்தில். ஆனால் இப்போ தீபக் போயிட்டு இருக்கிற காலேஜ் பஸ், நான் வண்டி பஸ் ஏற்றி வர்றப்ப பார்த்தீங்கன்னா சாங் ஓடும், நான் கேட்பேன், பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து அதில் ஒரு மணி நேரம் ட்ராவல்லே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா காலையில் நேரமே எந்திரிச்சு சாப்பிட்டு கிளம்பி காலேஜ் போகிறாங்க. அதே மாதிரி சாயந்தரம் அதே மாதிரி ஒரு மணி நேரம் வராங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கிறக்காகவே இந்த சாங் ப்ளே பண்ணுவாங்களாட்டு இருக்கு. அதில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, என்ன சொல்லு, நீங்களே ப்ளே பண்ணுறதா?
நாங்களாம் பசங்க
இவங்களுக்கு பிடிச்ச சாங் இவங்களே ப்ளே பண்ணிக்கலாம்.
அதில் வந்து டிரைவர் போடுறது தான் காலேஜில் என்ன பாட்டு சொல்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இவங்களுக்கு என்ன சாங் தோணுதோ அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு வருவாங்க. அதாவது செமஸ்டர் டைம் எக்ஸாம் டைம்லலாம் கிடையாது, மற்ற நாளில் ஓகேவா அந்த மாதிரி.
ம்.
செமஸ்டர்னா வரல இல்லை, அதனால வந்து தெரில. சரி ஓகே, என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேற என்ன உனக்கு ஜாலியாக இருக்குது? ஃபஸ்ட் நாள்லேருந்து இப்போது ஒரு 3 மாதம் முடிஞ்சிருச்சு, 4வது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ வரைக்கும் என்ன கற்றுக்கிட்ட அப்படிங்கிறத சொல்லு.
டிஜிட்டல் மார்க்கெட் நான் எடுத்துருக்கிறது வந்து பிகாம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டேட்டா மைனிங்கிற குரூப்.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ்னால் என்னன்னு தெரியுது.
ம்.
அதுக்கப்புறம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன, டேட்டா மைனிங்னா என்ன அப்படிங்கிறது ஒன்று தெரியுது.
என்னை பொறுத்தளவுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் குரூப்பு நான் கேள்விப்பட்டதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இவங்க காலேஜில் தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சே. ஏன்னா நானும் நிறைய காலேஜில் பார்த்துருக்கேன், ஆடு விளம்பரத்துல எல்லாம் கூட பார்த்துருக்கேன். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி எந்த கோர்ஸ் பற்றி நான் கேள்விப்பட்டதில்லை, தம்பிக்கும் தெரியாது.
ம்.
ஸோ ஆனால் ஏன் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எடுத்தேன் அப்படின்னா, சரி ஒரு புது கோர்ஸு, சரி ஓகே எடுத்து பார்ப்போம், இதில் ஏதாவது நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து நம்மளுக்கு ஏதாவது நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தனால நமக்கு ஒர்க்குக்கு ஏதாவது சப்போர்ட்டாக இருக்கும்னு நினச்சி தான் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் பிகாமில் வந்து இப்போது digital marketing and data mining எடுத்தது. ஆனால் அதில் இவனுக்கு வந்து இப்போது ஜாலியாக இருக்குதுங்கிறது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் ஏதாவது தெரியாமல் படிப்பு தெரியாத ஒரு படிப்பு படிக்க வச்சிட்டோமோ, ரொம்ப நான் பிடிக்கலையோ, இவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சேர்த்து விட்டோமோ அப்படிங்கிறது எனக்கு மனசுக்குள்ள தோணுச்சு. எனக்கும் சரோக்கு ரெண்டு பேருக்குமே தோணுச்சு. பட் இருந்தாலும் இப்போ வந்து டெய்லி வந்து அந்த படிப்பை பற்றிலாம் பேசுறது இல்லை, ஜாலியாக தான் போயிட்டு இருக்கு காலேஜ், ஜாலியாக தான் போயிட்டு இருக்கு. காலேஜில் ஈவெண்ட் வைக்கிறாங்க, அது வைக்கிறாங்க, படிப்பு சொல்லி கொடுக்குறாங்க, வெளியே கூப்பிட்டு போகிறாங்க. அப்படிங்கிறப்போ ஓகே, இவன் வந்து அந்த காலேஜ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறான், படிப்புக்கும் அதே மாதிரி இவனுக்கு வந்து ஃபுல்லாக அவனுக்கு ஜாலியாக இருக்குது, ரொம்ப ரிஸ்க் இல்லாமல் ஓரளவுக்கு ஜாலியாக போயிட்டு வரான் அப்படிங்கிறது எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. உனக்கு ஓகே தானே? ஏன்னா டெய்லி சொல்லுவான், அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதை பற்றி.
எனக்கும் ஓகே தான்.
இப்போ வந்து இப்போ பேச மாட்டேன், இப்போ வந்து நம்ம உட்காந்து கேட்டுட்டு இருக்கனால வந்து யோசிச்சு யோசிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்கிட்ட என்ன சொல்லுவியோ அதை அப்படியே சொல்லிடு, அவ்வளோதான். இப்போ அதை தான் உங்கள்கிட்ட கேட்டேன்னா, இப்போ இந்த ஈவெண்ட்லாம் போனேன் இல்லை, வெளியே கூப்பிட்டு போனது அதெல்லாம் எங்கே கூப்பிட்டு போனாங்க, இதுக்காக அவங்க கூப்பிட்டு போய் என்ன இது பண்ணாங்க, அதெல்லாம் சொல்லு.
ம். இங்கே ஐவி கூப்பிட்டு போனாங்க, ஈரோடு.
ம். ஆ.
அதுக்கப்புறம் இங்கே ஆலி டேம் கூப்பிட்டு போனாங்க.
ம். மிஸ் பண்ணதும் உண்டு 2-3 ட்ரிப்பு. பட் ஆனால் போனதும் உண்டு. அந்த போனதெல்லாம் சொல்லு. மிஸ் பண்ணது எப்படி இருந்துச்சு, போனது எப்படி இருந்துச்சு?
நான் போனது ஐவி இங்கே டெக்ஸ்ட் வேலின்னு ஒரு கம்பெனி.
ம்.
அது வெளியிருந்து பார்க்க சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ளே போனால் ரொம்ப பெரிய, அது எப்படி சொல்கிறது, மார்க்கெட்டிங்கு, ஷேர் மார்க்கெட்டிங் அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி இருக்கிற அந்த ஒரு கம்பெனி, பெரிய கம்பெனி. உள்ளே போனால் எல்லா பிராண்டும் இருக்கும் உள்ளே.
ஆ. ம். ம்.
டாய்ஸுலேருந்து சாப்பிட்ற ஐட்டம், பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்கும்.
ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி.
அந்த ஷாப்பிங் மாலுக்கு எங்கேருந்து வருதுன்னா ப்ராடக்ட்ஸ் அங்கேயே மேனுஃபேக்சரிங் கம்பெனி அங்கேயே இருக்குது.
ம். ம். நல்லா இருக்கு எல்லாமே பிராண்டடு கிளாத்து, சாப்பிட்றது எல்லாமே.
Okay okay. அப்புறம் வேறு அந்த ஆலியா ட்ரிப் மிஸ் பண்ணிட்டேன், அதை உன் ஃப்ரெண்ட்ஸ் எவனாச்சும் ஏதாவது சொல்லியிருப்பாங்களே, இந்த மாதிரி இருந்துச்சு ஏன்டா நீ வரல மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு, அது ஏதாச்சும்?
அது அவங்க நான் போயிருந்தா தெரிஞ்சிருக்கும். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸோட என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தானே
நான் வந்து வேணான்னு சொல்ல, அன்னைக்கு வந்து டைம் உனக்கு கொஞ்சம் செட் ஆகலை, அதனால் நாங்கள் சரி ஓகே வரலின்னு அவன் சொல்லிட்டான். பட் இருந்தாலும் நான் சொல்லியிருக்கிறேன் ஆலியா டேம் கூப்பிட்டு போகணும். ஏன்னா நான் வந்து தீபக் வந்து நான் ஆலியா டேம் போனது கிடையாது, அதனால் வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ்க்குள்ளே நான் கண்டிப்பாக ஆலியா டேம் வந்து நான் கூப்பிட்டு போவேன்.
ம் ம்.
ஓகேவா? அன்றைக்கி அதான் சொன்னேன். என்ன சொல்லி ஒரு 10 நாள் இருக்கும். சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னொரு 10 நாள் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஏதோ ஓடியலாம், சும்மா டூ வீலர்லேயே போயிட்டு வந்துடலாம். பக்கம் தான் எங்களுக்கு ஆலியா டேம் இங்கேருந்து எவ்வளோ தூரம், ஒரு 80 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். ஃபேமிலியோடனா சரோ வரலின்னு நினைக்கிறேன், வந்தது கிடையாது. அப்படியே வரணி தான் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. சரி ஓகே அவனையும் கூப்பிட்டு போகலாம். ஏன்னா அவன் வந்து படிப்பு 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 படிப்பில் மட்டும் தான் இருப்பார். அதனால் ட்ரிப்புன்னு சொன்னால் கொஞ்சம் யோசிப்பார். இருந்தாலும் அங்கே ஏதாவது வாங்கி தரேன், அவனுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் ஏதாவது அங்கே இருக்குன்னு சொன்னால் சர்ச் பண்ணி பார்ப்பார் மொபைல் இதெல்லாம் அங்கே இருக்குதா, அப்போ நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு மைண்ட் செட்டில் வந்துருவான். சரி நான் அதனால் அவனை கூட்டிகிட்டு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே. அப்புறம் வேறு செமஸ்டர் எப்போ அதெல்லாம் சொல்லு.
இந்த செமஸ்டர் 6 மாதத்துக்கு ஒருக்கா தானே?
ஆ
அது டிசம்பரில் வந்துடும்.
டிசம்பரில் ஓகே. ஃபஸ்ட்டு செமஸ்டர் அட்டன் பண்ண போகிறான். இவ்வளோ நாளாக இருந்தது பப்ளிக் எக்ஸாமினேஷனு, இனி வந்து செமஸ்டர் காலேஜோட யூனிவர்சிட்டியோட எக்ஸாமு. ஸோ அதுக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும் தீபக்கு. நீ எக்ஸாம் வந்து பப்ளிக் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி நினைக்காத, யூனிவர்சிட்டி எக்ஸாமுங்கிறதே வேறு மாதிரி இருக்கும். உனக்கு இப்போ இந்த இன்டர்னல் எழுதிருப்பேன், எப்படி இருந்துச்சு அதில் இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு.
நான் இன்டர்னல் எக்ஸாம் எழுதுனேன். அது மார்க் ரொம்ப கம்மி, 50 மார்க் தான் வச்சாங்க.
ஆ
அது 20 எடுத்தால் பாஸ்.
ஓகே.
இது படித்து எழுதணும்னு அவசியம் இல்லை, கிளாஸ் கவனிச்சா போதும். கிளாஸ் ப்ராக்டிக்கல் நாலேஜ் வேணும்.
ப்ராக்டிகல் நாலேஜ் தான் மெயினாக. நம்ம அதில் அப்சர்வ் பண்ணால் போதும், அவங்க நடத்துறது வந்து இது பண்ணாலே போதும்.
ம்
அதை வந்து நம்ம அப்படியே தியரி எழுதிடலாம்.
அது தியரி எழுதுனா போதும். அது மாதிரி ஸ்டாஃப் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சு எழுதுனாலும் பாஸ் பண்ணிடலாம்.
நான் படிச்ச வேறு மாதிரி இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் தானே எல்லாமே?
தமிழ் இங்கிலீஷ் வந்து காமன்.
ம்
அதுக்கப்புறம் மேஜர் சப்ஜெக்ட் இருக்குது.
ம்
மேஜர் 4 இருக்குது.
அது என்னன்னு சொல்லு.
அப்புறம் மேஜர் 4 டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அடுத்து வந்து அக்கௌண்ட்ஸ் மேக்ஸ், அடுத்து வந்து அக்கௌண்ட்ஸ் மேக்ஸு, அப்புறம் எஃப்சின்னு ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
எஃப்சி வந்து காமன் கோர்ஸு.
ம்
அடுத்து வந்து தமிழ் இங்கிலீஷு,
என்னடா யோசி. ஆ
அவ்வளோதான்.
அவ்வளோதான் இந்த டிபார்ட்மெண்ட் இது மட்டும்தான். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதத்தில் வந்து ஒரு 15 நாள் காலேஜ்னா ஒரு 15 நாள் ஈவெண்ட்டு ஜாலியானது இருக்கும், அப்படி தானே? அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா லீவ் அடிக்கடி போடக்கூடாது. ஸோ நம்ம இருந்தாலும் அது ஏன்னா இன்டர்னலில் வந்து உங்களுக்கு தெரியும் அட்டண்டன்ஸ் மார்க்கும் தேவைப்படும். அதனால் வந்து லீவ் அடிக்கடி போடுறதில்ல, ஏதோ முக்கியமான காரணத்துக்கு மட்டும் லீவ் போடுவோம், உடம்பு சரியில்லைனா அந்த மாதிரி மட்டும். மற்றபடி எல்லாம் காலேஜ் ரெகுலராக போயிடுறான்.
மேம்ஸ் அப்டேட் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அவங்க என்னனாலும் சரி, லீவ் போட்டாலும் ஆப்சென்ட் அது மாதிரி ஆனாலும் வந்து அப்டேட் பண்ணிடுறாங்க. வேறு ஏதாவது ஈவெண்ட்டோ ப்ரோக்ராம் வச்சாலோ இல்லை அங்கே ட்ரிப் கூப்பிட்டு போகிற அப்படிங்கிற மாதிரி எதாவது இருந்தாலும் எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்குது. அதில் வந்து அனுப்பிச்சி விட்ருவாங்க ஹெச்ஓடி மேம். ஸோ அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. காலேஜ் இப்போ வரைக்கும் ஜாலியாக தான் போயிட்டுருக்கு. செமஸ்டர் அட்டன் பண்ணி நீ அடுத்தடுத்து, ஏன்னா செமஸ்டர் அட்டன் பண்ணால் தான் தெரியும். ஒரு 6 மந்த்ஸ் செமஸ்டர் முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த காலேஜோட அந்த ஃபுல்லாக அவன் என்ன படிச்சிருக்கிறான், அந்த காலேஜுக்குள்ளே எப்படி இருக்குது அவனுக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஸோ இப்போ 3 மந்த்தான ஆகுது. அதனால் அவனுக்கு ஓரளவுக்கு தான் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச அளவுக்கு எல்லாமே சொல்லிட்டான். ஸோ ஏதோ இந்த வீடியோ வந்து நான் அவனுக்கு எப்படி இருக்குது இந்த காலேஜை பற்றி, அவனோட டிபார்ட்மெண்ட் பற்றி எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவன்கிட்டே உங்க சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து டேரெக்டாக அவனை பேச சொன்னேன். ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாக பேசிட்டான்னு நினைக்கிறேன். அவனை பேச சொல்லணும்னு சொல்லிட்டு இப்போ நான் ரொம்ப அதிகமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் கம்மியாக தான் பேசியிருக்கான். கண்டிப்பாக வந்து ஒரு 6 மந்த்தில் கண்டிப்பாக செமஸ்டர் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் நல்ல க்ரோத் ஆயிடுவான். அந்த டிபார்ட்மெண்ட் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிடும். ஸோ அதை வந்து அவனுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைனாக இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் இயர்க்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம், அந்த குரூப் வந்து இந்த மாதிரி ஒரு நல்லாயிருக்கும் உங்கள் லைஃபுக்கு அப்படின்னு வந்து அவனே வந்து தெளிவாக சொல்ல போகிறான். ஸோ அதை கண்டிப்பாக வெயிட் பண்ணி நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் இல்லைனாலும் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் வந்து தீபக்கா சொல்லுவான், இந்த மாதிரி இருக்குது, சூப்பராக உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லோரும் படிங்க, உங்கள் ஃபியூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவான் அப்படின்னு நான் சொல்லுவீங்களடா?
கண்டிப்பாக சொல்லுவேன்.
சொல்லு, நீ தான் சொல்லணும். அந்த மாதிரி நான் சொல்லிட்டேன், நீ சொல்லுவேன்னு சொல்லு. அப்போ தான் வந்து அவங்க ஒரு பூஸ்ட்டாக இருக்கும்.
செமஸ்டர் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வீடியோ போடுறோம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறேன். தெரியாமல் சொல்கிறத விட தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறது கரெக்டு தானே.
அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்காக சொல்கிறேன். எனக்கு என்ன பாதி புரியாது, இவன் வந்து என்கிட்ட சொல்கிறத வச்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் இதில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை நான் அதில் வந்து உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில்.
என்னது?
கம்மிங் செப்டம்பர் 10 இவங்க காலேஜில் வந்து ஒரு ஈவெண்ட் நடக்குது. ஸோ அதுக்கு வந்து என்னையும் சராவும் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அங்கே நாங்கள் போக போகிறோம். ஓகேவா? அது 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 வீடியோவாக நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிற வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். ஸோ அந்த இதுக்கு எங்களை கூப்பிட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நான் காங்கேயம் இன்ஸ்டியூட் ஆஃப் காலேஜுக்கு ஸோ எங்களை கூப்பிட்டது கண்டிப்பாக நாங்கள் வரலாம், அப்படி நாங்கள் போகணும். சார் அது அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவில் வந்து அப்டேட்டாக கொடுக்குறேன் நான். ஓகேவா? சரி, ஓகே. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். தீபக்கு, இனிமேல் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நீ நிறைய அப்டேட் கொடுக்கணும், நல்லா பேசணும்.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரகிளானதெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா பிரிக்ஸாக வந்து உட்காந்து உன்னுடைய லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்கோ அதை வந்து நீ வந்து தெளிவாக எல்லாத்துக்கும் சொல்லணும். ஓகேவா? அவங்க என்ன கேட்குறாங்களோ நம்ம அதை தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ம். கண்டிப்பாக சொல்கிறேன்.
நம்ம எல்லாமே வந்து இதாக சொல்ல கிடையாது.
ம்.
ஸோ அவங்க கேட்குறாங்க, நம்ம ஃபாலோவர் சப்ஸ்கிரைப் வந்து கேட்குறாங்க, இதை பற்றி சொல்லுங்கள், அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ அதுக்காக அவங்களுக்காக நம்ம வீடியோஸ் போடுறோம். ஓகேவா?
ஓகே.
ஓகே, இந்த வீடியோ நான் அதோட முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ தீபக். பாய்.
பாய்.